வணக்கம், welcome to kavithasflavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சத்தான சிகப்பு அவல் வச்சு தான் ஒரு ரெசிபி ஒன்று பண்ண போகிறோம். இது வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணலாம், இல்லை ஈவினிங் வந்து tiffin மாதிரி பசங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்த உடனே செஞ்சு கொடுக்கலாம். சுவையான சிகப்பு அவல் ரொட்டி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் கவிதாஸ் ஃப்ளேவரை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஒரு கப் அளவுக்கு சிகப்பு அவல் எடுத்துக்கலாம். இதை நல்லா 2 முறை கழுவிட்டு தண்ணி வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். அவலை வந்து ஊற வைக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நம்ம அப்படி கழுவிட்டு தண்ணி வடித்து வச்சிட்டோம் அப்படின்னா மிக்சியில் ஒரு தடவை போட்டு அப்படியே கொர கொரப்பாக நம்ம எடுக்க போகிறோம். இப்போ தண்ணி நல்லா வடிஞ்சிடுச்சு. மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக எடுத்துக்கலாம். இது சிகப்பு அவலுக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை அவல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அவல் நல்லா அடித்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, அரை கப்பு அப்படின்றது 3 ஸ்பூன் அளவு. அதுக்கப்புறமா இஞ்சி, கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணது, பச்சை மிளகாய், வெங்காயம், துருவுன கேரட் கொஞ்சம். இப்போ தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு நெய். இதை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுட்டு நம்ம Chapathi மாவெல்லாம் பிசைவோம் பாருங்கள், அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் இஞ்சி சேர்த்துருக்கிறதுனால நல்லா ஃப்ளேவராக இருக்கும் இந்த ரொட்டி. விருப்பப்படுறவங்க ஜீரகம் இல்லாட்டி சோம்பு கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மாவு பிசைஞ்சு முடிச்சாச்சு. சின்ன சின்ன உருண்டைகளாக ரெடி பண்ணிவிட்டு வாழை இலையில கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நம்ம சின்னதாக வேணும்னா சின்ன சைஸாக தட்டிக்கலாம், இல்லை கொஞ்சம் பெரிய ரொட்டியாக வேணும்னா நம்மளோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். தட்டிட்டு சூடாக இருக்க தோசைக்கல்ல நெய் இல்லாட்டி எண்ணெய் யூஸ் பண்ணி நல்லா 2 பக்கமும் திருப்பி விட்டு சுட்டு எடுத்துக்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் டைமில் செய்கிறதுக்கு இல்லாட்டி ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கு ஈவினிங்கில் ஒரு tiffin மாதிரி செஞ்சு கொடுக்கறதுக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த ரொட்டி வந்து நல்ல ஹெல்த்தியானது, செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. உடனே நம்ம மாவு ரெடி பண்ணி உடனே செஞ்சு முடிச்சிடலாம். இது சைடிஷ் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் சட்னி ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லைன்னா சர்க்கரை வச்சு கூட சாப்பிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சிகப்பு அவல் ரொட்டி சுட்டு முடிச்சாச்சு. சத்தான இந்த சிகப்பு அவல் ரொட்டியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நான் வேறொரு வீடியோவில் சீக்கிரமாகவே உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye from Kavitha. Thank you.